அனைவருக்கும் வணக்கம். இது அகிலாண்டேஸ்வரி ஜோதிடாலயம் வழங்கும் காலச்சக்கரம். நான் உங்கள் அன்பு ஜோதிடர் Aruthra saravanan பேசுகிறேன். இன்றைய வானவியல் சாஸ்திரத்தில் நாம் காணவிருக்கும் கிரகம் குரு பகவான். மஞ்சள் நிறத்தவர், மந்தகாச முகத்தவர், இனிப்பு பிரியர், சாத்விக குணத்தவர், சதுர பீடத்தில் அமரக்கூடியவர், லோக பூஜ்யரும் கூட, ஆசை அற்றவரும் கூட, அன்பு, அடக்கம், பொறுமை, தயாளம், ஜீவனனும் காருண்யம் இவற்றையெல்லாம் அளித்து மிக மிக மேலான சுபகிரகமாகிய நான்முக தேவர் தென்முகநாதர் அந்த தட்சிணாமூர்த்தி என்னும் குரு பகவானை நான் வணங்குகிறேன். ஓம் தட்சிணாமூர்த்தி சா வித்மகே தியானகஸ்தாய தீமகி தன்னோ மகா தீச பிரசோதயாத் நம ஸ்வாஹ. குரு பகவான். ஓம் வேதத்மனாய வித்மகே ஹிரண்ய ஹர்பாய தீமகி தன்னோ மகா பரபிரம்ம பிரசோதயாத் நம ஸ்வாஹ. தனுசு ஆட்சி மூலத்திரிகோண வீடாகவும், மீனத்தை ஆட்சியாகவும், கடகத்தில் உச்சமாகவும் பெறும் குரு பகவான் அந்தணன் தனித்து நின்றால் அவர் கீர்த்தி மெத்த உண்டு. குரு பகவான் ஒரு ஜாதகத்தில் தனியாக இருந்து தசையை நடத்தினார் என்றால் நிச்சயமாக அவகீர்த்தி மெத்த உண்டு என்பது எந்த லக்னத்தில் பிறந்திருந்தாலும் எட்டு ஆண்டுகள் பதினாறு ஆண்டுகள் குரு மகா தசையில் எட்டு ஆண்டுகள் சோதனையான காலங்களாகவே இருக்கும் என்பது என்பதே நிதர்சனமான உண்மை. குரு பகவான் கடகத்தில் உச்சம் பெறுவதனால் காலபுருஷனுக்கு அது நான்காவது ராசி, சந்திரனுடைய ராசி. சந்திரனை அதி நண்பராக கொள்ளும் குரு பகவான் அங்கு அதீத ஒளி பொருந்திய ஆற்றலை பூமிக்கு அனுப்புகிறார். மஞ்சள் நிற ஒளியை அதிகமாக பூமிக்கு அனுப்புகிறார் குரு பகவான். தனுசில் ஆட்சி மூல திரிகோணமாக செயல்படும் குரு பகவான் புனர்பூசம், விசாகம், பூரட்டாதி இந்த மூன்று நட்சத்திரங்களின் நாயகனாக செயல்படுகிறார். புனர்பூசம் மிதுனம் கடகத்திலும், விசாகம் துலாம் விருச்சிகத்திலும், பூரட்டாதி கும்பம் மீனத்திலும் அவருடைய நட்சத்திரங்கள் ஒளிந்திருக்கும். புத்திர ஸ்தானாதிபதி என்று பெயர் பெற்ற குரு பகவான் ஐந்தாம் இடத்தில் இருந்தால் காரக பாவநாஸ்தி என்ற அடிப்படையில் புத்திர பாக்கியத்தை கெடுப்பார். அவர் அங்கு வக்ரம் பெற்றால் மட்டும்தான் புத்திர பாக்கியத்தை கொடுப்பார். வக்ரம் இல்லாமல் வலு பெற்று இருந்தால் நிச்சயமாக புத்திர சந்தானம் அப்படிங்கிறது கெடுக்கக்கூடிய ஆற்றல் உண்டு. இயற்கை சுபருக்கே இந்த நிலை என்றால் ஒவ்வொரு ஒவ்வொரு கிரகமும் நேர்வினை ஆற்றலும் எதிர்வினை ஆற்றலும் கொண்டது என்பது நிதர்சனமான உண்மை. அந்த எதிர்வினை ஆற்றலை நேர்வினை ஆற்றலாக மாற்றக்கூடிய சக்தி நமக்குள் தான் இருக்கிறது. பிரபஞ்சம் நமக்கு அதை கொடுத்துள்ளது. பஞ்சமகா புருஷ யோகங்களில் திக்பலம், லக்னத்தில் திக்பலம் அடையும் குரு பகவான் ஹம்ச யோகத்திற்கு அதிபதி ஆவார். ஒரு ஒருவர் ஹம்சமாக இருக்க வேண்டும் என்றாலும், அவரை பார்ப்போரெல்லாம் கையெடுத்து வணங்குபவர் என்றாலும், முதல்நிலை வரிசையில் இருந்தாலும் குரு குருவின் அம்சம் தனகாரகர் அப்படி என்பதனால் மிகப்பெரிய பொருளாதார மேன்மையான இடத்தில் இருப்பவர்களே இந்த குரு பகவான் குறிப்பார்.
கண்டோர் வணங்கும்படி வாழ வைக்கக்கூடிய குரு பகவான் இயற்கை சுபர், முதல் நிலை வரிசையில் இயற்கை சுபகிரகம், கிரகங்களிலே மிகப்பெரிய கிரகம் வியாழ கிரகம். வியாழக்கிழமைக்கு அதிபதியாக வரும் குரு பகவான் அவருடைய உன்னதமான ஸ்தலமாக கொண்டிருக்கும் திருப்பட்டூர், தமிழ்நாட்டில் திருப்பட்டூர், திருப்பட்டூரை திருத்தலமாக கொண்டிருக்கும் அவர் அங்கு தலையெழுத்தை மாற்றக்கூடிய பிரம்மபுரீஸ்வரராக காட்சி கொடுக்கிறார். தலையெழுத்தை மாற்றக்கூடிய பிரம்மா, ஐந்து தலை பிரம்மா என்றால் பிரம்மாவுக்கு உலகத்தில் வேறெங்கும் திருத்தலம் இல்லை. பிரசித்தி பெற்ற திருத்தலம் திருச்சி மாவட்டம் திருப்பட்டூர். உத்தமர் கோவில் என்னும் இடமும் பிரம்மாவிற்கு பிரசித்தி பெற்ற இடமாகவே போற்றப்படுகிறது. தலையெழுத்தை மாற்றக்கூடிய பிரம்மபுரீஸ்வரர் வியாழ வியாழந்தோறும் அவரை வழிபட்டோம் என்றால் நிச்சயமாக குரு பகவான் நன்மைகளை செய்ய கடமைப்பட்டவர் அவர். தனுசு, மீனம், மேசம், விருச்சிகம் மற்றும் கடக சிம்ம லக்னங்கள் லக்னத்தில் பிறந்தவர்களுக்கு குரு பகவான் நன்மைகளை செய்கிறார். லக்ன சுபராக வந்து நன்மைகளை செய்கிறார். சூரியனையும் சந்திரனையும் செவ்வாயையும் நண்பராக கொண்ட குரு பகவான் அவர்களுடன் இணையும் போது மிகப்பெரிய வெற்றி வெற்றியாளரையும் அரசு துறை அனுகூலத்தையும் முதல்நிலை வரிசையில் அமர வைக்கக்கூடிய மகா யோகத்தையும் வாரி வழங்குகிறார். குரு பகவான் கேது பகவானுடன் இணையும் போது அதீத ஞானகாரகனாகவும் அதி புத்திசாலியாகவும் கேல யோ கேல யோகம் என்னும் கோடீஸ்வர யோகத்தை கொடுக்க கடமைப்பட்டுள்ளவராகிறார். அப்ப குரு பகவானுக்கு இணையக்கூடாத கிரகம் எது என்றால், குருவுடன் இணையக்கூடாத கிரகங்கள் எது என்றால், புதன் இணைந்தார் என்றால் அவ்வளவு சிறப்பாக இருப்பதில்லை. அதுபோல சனி பகவான் இணைவு ஏற்பட்டாலும் அவ்வளவு சிறப்பானதாக இல்லை. ஒன்றை கொடுத்து ஒன்றை கெடுத்தே விடுகிறார். ஒவ்வொரு கிரகமும் ஒன்றை கொடுத்து ஒன்றை கெடுக்கும் தன்மை பெற்றதால் எதிர்வினை ஆற்றலாக செயல்பட்டால் அதை நேர்வினை ஆற்றலாக மாற்றக்கூடிய குரு பகவானின் பஞ்சாட்சர மந்திரம் அவநசிய பேதனம், பெரும் தனத்திற்கு அதிபதியான இவருடைய வித்தை அஷ்டசித்திகளின் பேதனமாகும் மவநசிய. இந்த பஞ்சாட்சரத்த மந்திரத்தின் மூலம் நம்ம உடலை இயக்கினோம் என்றால் குரு தசை மிகப்பெரிய நன்மைகளை செய்கிறது. வடக்கு திசைக்கு அதிபதியாக விளங்கும் குரு பகவான் தென்முநா தென்முக நாதராக விளங்கும் தட்சிணாமூர்த்தியே அவருடைய அதி தேவதையாக வருகிறார். அப்பேற்பட்ட குரு பகவானை நாமும் போற்றி வணங்கி துதிப்போம் என கூறி அடுத்த காணொலியில் நான் உங்களை சந்திக்கும் வரை அன்பு கூறி விடைபெறுவர் உங்கள் அன்பு ஜோதிடர் Aruthra saravanan. ஓம் ஆஸ்தாம் சேதசிமை நிரந்தர மகா வாம்பிரோ தஷ்யமலா ஸ்ரீமதே புண்டரீக நயனஸ்ரீ வேதாசலை தஸ்திவான் மார்கண்டேய விஹங்கராஜ பலிகாதிச சேம சேவித்த சந்திராதித்ய விதுச சமாரேவ லக்ஷ்மி அயோஹரி தேவி நாராயணி நமஸ்துதே.